நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்து அரிசி வந்திருக்கும். இந்த மாதிரி சூப்பரான ஒரு மண் சட்டியில் வந்து இந்த பிரியாணி வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இது நான் வந்து அடுப்பில் தான் வச்சு செஞ்சுருக்கேன். வாங்க வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு மண் சட்டியில் செய்ததால். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து அடுப்பில் வந்து சட்டியை காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுமே பெரிய வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வந்து நல்லா பொன்னிறமாக வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து நிறைய கட் பண்ணி வச்சபடியே அரைவாசியை போட்டு பொன்னிறமாக இப்போ பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ வந்து இது நல்லா பொன்னிறமாகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இதை வந்து நல்லா கருக விடாமல் எடுத்திங்கன்னா சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லா பொரிஞ்சிட்டுது. இதை நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வைக்கிறேன். இப்போ இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இதே சட்டியிலேயே வந்து என்ன எண்ணெய் இருக்குது தானே, ஸோ இதே சட்டியிலேயே வந்து நான் வந்து மிச்சம் இனி வந்து இந்த எண்ணெயிலேயே வந்து பிரியாணியை செய்யலாம். இப்போ வந்து நான் வந்து இது எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து எண்ணெயில வந்து ஃபுல்லாக வந்து எடுத்துட்டேன். இப்போ வந்து பட்டை, லவங்கம், பிரியாணியில் மற்றது அன்னாசிப்பூ, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு அதோட வந்து பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு தீயை வந்து கொஞ்சம் இப்போதைக்கு வந்து குறைச்சி எரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு முதல் முதல் போடும்போது பிறகு வந்து பார்த்து எரிச்சிக்கலாம். அதுக்கு பிறகு வந்து தக்காளி சேர்த்து நல்லா வதங்க விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ரெண்டையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிங்கன்னு சொன்னால் தான் வந்து அந்த தும்பெல்லாம் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் நல்லா சேர்த்து வந்து தேவைக்கேற்றவாறு போடுங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு உரைப்பு நல்லா சாப்பிடுவீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. நான் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து நல்லா இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகினதுக்கப்புறமா இனி சிக்கன் போட போகிறேன். இந்த ஸ்டேஜில் சிக்கன் போட்டால் தான் நல்லா இந்த மசாலாவிலெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து நல்லா வரும். இப்போ வந்து இனி நான் வந்து பிரியாணி மசாலா தூள் சேர்க்க போகிறேன். ஏன்னா இப்போ சிக்கன் எல்லாம் போட்டுட்டு ஃபுல்லாக நல்லா பிறகு சேர்த்தா தான் ஃபுல்லாகவே எல்லாம் வந்து சேரும். அதுக்கு இடையில தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ தான் நான் முதல் மாதிரி போட்டேன். அதுக்கு பிறகு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து சேர்த்திங்கன்னா பார்த்தா நீங்கள் வந்து நிறைய உரைப்பு வந்து சேர்த்தாலும் தயிர் வந்து உங்களுக்கு அந்த உரைப்பை காட்டாது, வந்து உரைக்காத மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பிரியாணி மசாலா தூள் லாஸ்ட்டாக வந்து நான் பிரியாணி மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். அதுவும் நான் வந்து அரைவாசி தான் போட்டிருக்கேன், நிறைய போடலை. இது நான் கடையில் தான் வாங்கின தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து செய்ய இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லா இந்த பிரியாணி மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கறியெல்லாம் வந்து வெந்து வந்துடுச்சு. இனி இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் விட்டாச்சு. இனி இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்தோடனே இப்போ அது கொதிக்கும் வரைக்கும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு விடலாம். என்னென்னு சொன்னால் மூடி போட்டால் நல்லா டக்குன்னு வந்து தண்ணி கொதிச்சிடும், சிக்கனும் வெந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நான் வந்து அரிசியை வந்து முதலே வந்து நான் ஊற வச்சேன். நான் வந்து செஞ்சது வந்து பால் பொன்னி அரிசியெலாம் செய்தேன் நான். ஸோ இதை வந்து நான் முதலே வந்து ஊற வச்சுருந்தேன் நான் ஒரு 1 ஹவருக்கிட்ட. நீங்களும் அந்த மாதிரி ஊற வச்சுட்டு செஞ்சிங்கன்னா டக்குன்னு அவிஞ்சிடும். நார்மலாகவே நான் வந்து இந்த பாசுமதி ரைஸில் செய்யலை, பால் பொன்னியெல்லாம் செஞ்சேன். இப்போ அந்த அரிசி போட்டாச்சு. இனி இதுக்கு பிறகு லெமனை புழிஞ்சு விட்டுட்டு இனி கொஞ்சம் நேரத்துக்கு மூடி போட்டு வேக வைக்கலாம். இனி கொஞ்ச நேரம் அடுப்பை வந்து கொஞ்சம் கூட எரிச்சிங்கன்னா தான் டக்குன்னு வந்து அரிசியும் அவியும் சிக்கனும் வந்து சேர்ந்து நல்லா அவிஞ்சு வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நான் வந்து தம் போட்டுக்க போகிறேன். இந்த நெருப்பு தணல் எல்லாத்தையும் மேலே வந்து பிளேட்டை வச்சுட்டு நெருப்பு தணலை தூக்கி மேலே போட்டு தம் போடலாம். இந்த இடையில வந்து எனக்கு வந்து நிறைய கொத்தமல்லி போடுற பிடிக்காது. ஸோ அதனால் நான் வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம் தம் போடும்போது. இப்போ வந்து நான் வந்து அடுப்பு தீயை குறைச்சி தம் போட்டு எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு சிக்கன் தம் பிரியாணி வந்து மண் சட்டியில் ரெடி ஆகிடுச்சு.